Hello friends, welcome back to home pet vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட என்னென்ன கம்ஃபர்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டாக் என்னென்ன அப்டேட் ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இம்போர்ட்டட் கம்ஃபர்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா டியூல் டோனு ப்ளஸ் வந்து gb kamfa S R M fries எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எஸ்ஆர்எம் ஃப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டாக்கில் தான் இருக்குது, ஒன்று ஆர் ரெண்டு பீசஸ்லாம் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் கன்ஃபார்மாக உங்களுக்கு உரிய ஃபிஷ்ஷஸே அவைலபிளாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மோஸ்ட்லி எல்லாமே ஜிபி வேணும் அப்படிங்கிறதுனாங்க. ஜிபியில் பார்த்தீங்கன்னா கிளாசிக்கில் இருக்குது, உங்களுக்கு வந்து பேர்லேயும் இருக்குது. ரெண்டு வகையாக நம்ம எடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலரேஷன் எல்லாமே நல்லா சூப்பராகவே ஃபேட் ஆகிருக்கு. இந்த இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் பெட்ஸ் ஏதாச்சும் சேல் பண்ணால் கூட நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். என் வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே நம்ம கண்டிப்பாக வாட்ஸ்அப்புக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஏன்னா மார்னிங் எயிட் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் செவன் தேர்ட்டி வரைக்கும் என் ஒர்க்கிங் ஆஃபீஸ் ஒர்க்கிங் டைம், அப்போ மொபைல் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் அந்த ஈவினிங் டைமில் கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப் வாருக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா gb kamfa பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ரொம்ப டிமாண்டாக இருக்கனால உங்கள் ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது, குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிளாசிக் டைப்லேயும் ஜிபி அவைலபிள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து கேஎம்எல்லே நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். கேஎம்எல்லும் அடுத்து நம்ம பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ என்னென்ன நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் இருக்குது, சூப்பர் ரெட் மங்கியில் ப்ரைஸ் வந்து one or two pieces available இருக்குது. அதில் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. அப்புறம் வந்து golden base சொல்லுவாங்க. golden base பார்த்தா gb kamfa ஜிபியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே இம்போர்ட்டட் வெரைட்டி தான். அப்புறம் வந்து டியூல் டோன் அவைலபிள் இருக்குது, ரெட் ரெட் பேஸில் அவைலபிள் இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம், வர இந்த வீடியோவில் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும், உங்களுக்கு ஏதாவது fish வேணும்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அதோட ப்ரைஸு ப்ளஸ் வந்து நம்ம எப்படி பேமெண்ட் பண்ணுறது எல்லா மெத்தடும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். வித் லைவ் கேரண்டியோட நம்ம ஆல் ஓவர் இந்தியா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே gb kamfa கேட்குறாங்க, அப்படி இல்லைன்னா டியூல் டோன் கேட்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நம்ம அதுக்கு மாதிரி எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேலியாவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸியாகவும் நம்ம வந்து fish எடுத்துகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா டியூல் டோனில் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக்கில் உங்களுக்கு நல்லாவே சூப்பரான ரிசல்ட் வரக்கூடிய பீசஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எதை எடுத்து நீங்கள் நல்லா குரூம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் வரும். அது இல்லாமல் எஸ்ஆர்எம் வந்து செம குவாலிட்டியில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, செமையான குவாலிட்டியில். இந்த gb kamfa பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்லிலே நல்லா சூப்பராக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோட பாடி ஷேப் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பேஸில் ஃபுல் பேர்ல்ஸில் fish கேட்குறாங்க. அவங்களுக்கு ஹெட் பாப்பில் ஒரு த்ரீ இன்ச்சு சைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆக்டிவான ஃபிஷ்ஷஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பேர்ல் பாருங்க ஃபுல் கவர் ஆகிருக்கு. ப்ளஸ் நோஸ் பேர்லும் வர ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா டியூயல் டோனு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ரெட்டும் பேக்கில் வந்து எல்லோ விஷன் ஷேடாக வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரூம் பண்ணும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணி வரும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும். நீங்கள் அடுத்து எடுத்து க்ரூம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் வரும். அப்புறம் எனக்கு சில்வர் பேர்லில் வேணும்னு சொல்கிறவங்களுக்காக சில்வர் பேர்லேயே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதை எடுத்து நீங்கள் கண்டிப்பாக க்ரூமிங் மிரர் வச்சு நல்லா இம்போர்ட்டட் ஃபுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராகவே ரிசல்ட் வரும். மினிமம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம்க்கு எல்லா அப்டேட்ஸ் வீடியோ எஸ்ஆர்எம் ப்ளஸ் கம்ஃபா எப்படி பார்க்குறீங்க அதுக்கெல்லாம் வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நோஸ் பெல்ஸோட இந்த fish அவைலபிள் இருக்குது. நல்லா செம குவாலிட்டியான fish. நீங்கள் எடுத்து க்ரூம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு பொட்டன்ஷியல் வரும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஹெட்டும் நல்லா பாப்பாக ஆரம்பிச்சிருக்கு. ஹெட்டும் உங்களுக்கு மோல்டிங்கில் இருக்குது. நீங்கள் எடுத்து நல்லா அதுக்குரிய ஸ்பேஸ் கொடுத்து நல்லா உங்களுக்கு அப்டேட் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஒரு சில பேர் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஃபிஷ்ஷை வாங்குறாங்க, அது கூட வந்து பார்ட்டிஷனில் இன்னொரு ஃபிஷ்ஷை போட்டு வைக்கிறாங்க. அப்படி போடலாம். அப்படி போடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு ஃபிஷ்ஷும் ஒரே சைஸில் இருக்க மாதிரி போட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா பக்கத்தில் ஒரு பெரிய fish கூட இந்த மாதிரி சின்ன fish போடும்போது ஸ்ட்ரெஸ் ஆகி உங்களுக்கு வந்து அதோட பொட்டென்ஷியல் கண்டிப்பாக டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் பேஸில் நம்மக்கிட்ட வந்து ஹெட் பேர்ல்ஸில் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு நல்ல பேர்ல்ஸில் எல்லோ கண் எல்லோ இஷில் நம்மக்கிட்ட எல்லோ கையில் நம்மக்கிட்ட ஃபிஷ்ஷஸ் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டியூவல் டோன்லேயே நம்மக்கிட்ட ஃபிஷ்ஷஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிறத நீங்கள் உங்களுக்கு எந்த fish வேணுமோ அதை டிஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அதோட ப்ரைஸ் எல்லாமே நம்ம சொல்லிடுவோம். அப்புறம் வந்து மோஸ்ட்லி டி gb kamfa கேட்குறாங்க. gb கம்ஃபாவோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி உங்களுக்கு வரும். இப்போ இவங்களாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு எடுத்தால் மேல் பீஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டென்ஷியல் வந்துடும். இப்போயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பாடி ஷேப் எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்ஃபாக்குரிய பொட்டன் கரெக்டான பாடி ஷேப்பில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பேர்ல்ஸ்லேயும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதை நீங்கள் சில்வர் ப்ளஸ் பிளாக் கன்ஃபார்மே சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது கூட உங்களுக்கு ஜிபியை கன்வெர்ட் ஆக நிறையாவே பாசிபிலிட்டி இருக்குது. ஹெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே சூப்பராக வந்திருக்கு. ஹெட்டும் சூப்பராக வந்து உங்களுக்கு ஷேப்பும் நல்லாவே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பேஸ் தான். இவன் பார்த்தீங்கன்னா பேஸ் நோஸ் பேர்ல்ஸ்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நோஸ் பேர்ல்ஸில் வந்து எனக்கு fish வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நோஸ் பேர்ல்ஸ்லேயே நமக்கு அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் எடுத்து நீங்கள் செப்பரேட் பண்ணும்போது அவங்களோட அதோட பொட்டென்ஷியல் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு நல்லா ஃபீட் பண்ணும்போது அதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வரும். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அவங்க கஸ்டமர்ஸே நம்மளுக்கு ஃபீட்பேக் கொடுப்பாங்க அதோட பொட்டென்ஷியலை பொறுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கம்ஃபா எல்லாமே வெளியிலே ரொம்ப கம்மியாக கிடைக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட்டல் பேர்ல்ஸில் இருந்தால் கம்மியாக தான் கிடைக்கும். இந்த மாதிரி இம்போர்ட்டட் குவாலிட்டியில் உங்களுக்கு பேர்ல்ஸ் நல்லாவே உங்களுக்கு கவர் ஆகி சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி பீசஸ்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீஜா ப்ளஸ் வந்து கம்ஃபா ப்ரீட் ஆகும்போது அந்த மாதிரி வீஜா லைனேஜில் வந்திருக்கு. fish பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு சூப்பராக டிஷ்ஷாக இருக்குது. ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்டில் கிளாசிக்கும் பேக்கில் பேலியும் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எடுத்து போட்டு வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா வந்து வீக்கெண்ட் வீக்கெண்ட் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வித் லைவ் கேரண்டியோட ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டியூல் டோன்ஸ்லேயே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் சீசன் ஆரம்பிச்சனால உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டாக் தான் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ் வந்து குவாலிட்டி நல்லா உங்களுக்கு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவும் டியூல் டோன் தான். பிளாக் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ரெட் பேஸு, பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேரில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் பேஸில் இருக்குது. அப்புறம் இவனும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ரெட் பேஸ் தான், ஃபஸ்ட்டு டியூல் டோன் தான். இவன் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நோஸ் பெல்ஸோட எல்லாம் அவைலபிளாக இருக்கான். நல்லா உங்களுக்கு பொட்டன்ஷியல் சூப்பராக வரும். மேல் கண்டிப்பாக மேல் பீஸ் தான். உங்களுக்கு ரேப் டெய்லில் வேறு இருக்கான். இது மாதிரி எடுத்து நீங்கள் க்ரூம் பண்ணும்போது காம்படிஷனுக்கே நீங்கள் அவனை ரெடி பண்ணலாம் அந்த மாதிரி பீசஸை. இப்போ பார்த்தீங்கன்னா இவனும் பார்த்தீங்கன்னா சில்வர் பேர்ல் தான், லைட்டாக லோ சிஷாக இருக்கான். இதை எடுத்து நீங்கள் செப்பரேட் பண்ணும்போது இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்குது. நீங்கள் எடுத்து செப்பரேட் பண்ணி போட்டும்போது உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் வரும். இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவனும் பார்த்தீங்கன்னா டியூல் டோன் தான். இவனை எடுத்து நீங்கள் இன்னும் எல்லா ஃபிஷஸ் நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இப்போ தான் லேண்ட் ஆகிறதுனால நீங்கள் இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா அதோட கலர் லட்சம் நல்லாவே சூப்பராகவே வந்துடும். அப்புறம் எனக்கு இந்த மாதிரி வேணாம், எனக்கு ஃபுல்லாக திக் பேர்ல்ஸில் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி பீஸை எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கம்ஃபா கூட வர வாய்ப்பு இருக்குது. Ninety nine percent black kamfa இல்லைன்னா gb kamfa கூட மாற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செஸ்ஸில் இருக்கனால கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்கும் எல்லா பீஸுக்கும். உங்களுக்கு கம்ஃபாக்குரிய என்ன ஹெட் வருமோ அது இல்லாமல் உங்களுக்கு அதோட பொட்டென்ஷியல் கண்டிப்பாக வந்துடும். இப்போ ஜிபி கம்ஃபாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான கம்பா வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குன்னா உங்களுக்கு வேணுங்கிறவங்க வேகமாக ஃபாஸ்ட்டாக நம்ம வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.